விருதுநகர் மாவட்டம் சின்னகாமன்பட்டி பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க கோரி ஐந்து பேரின் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் விருதுநகர் மல்லாங்கிணறு சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் மணிவண்ணன். மணிவண்ணன், வணக்கம். இது குறித்த மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள சின்னகாமன்பட்டியில் கோகுல் சென்ற பட்டாசு ஆலையில் நேற்று நடந்த பட்டாசு ஆலை விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்தனர், ஐந்து பேர் படுகாயமடைந்தனர். இந்நிலையில் வெடிவிபத்தில் உயிரிழந்த தொழிலாளர்களுக்கு தமிழக முதல்வர் அவர்கள் நான்கு லட்சமும் கம்பெனி நிர்வாகத்தின் சார்பாக அஞ்சு லட்சமும் வழங்கப்பட்டுள்ளது. அந்த தொகை தொழிலாளர் இறந்ததற்கு காங்காது என்று அவர் உறவினர்கள் பத்து லட்சம் தேவை என கூறி இன்று விருதுநகர் அரசு மருத்துவமனை முன்புள்ள அதாவது மூன்று உடல்களை பெற்றுக்கொண்ட நிலையில் ஐந்து உடல்களை பெறாமல் அவருடைய உறவினர்கள் மல்லாங்கன சாலை சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு கூட்டம் அதிகமாக இருப்பதால் காவல்துறையினர் பாதுகாப்பில் ஈடுபட்டனர். மேலும் சம்பவ இடத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் போராட்டத்தில் ஈடுபட்டும் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் தற்போது ஈடுபட்டு வருகிறார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.